சியாக்கள் வழிகட்டவங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா சியாக்கள் தான் சியாக்கள் ஏன் வலிகட்டுல இருக்காங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கணும் ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி நம்ம அகலுல் சுனா அப்படின்னு சொல்ற உலகத்துல ரொம்ப பேரு உண்மையான அகுள் சுண்ணாவா இருக்காங்களா இல்லையா நான் ஒரு ட்ரெடிஷ்னல் அகலுல் சுனா அப்படின்னா வகாபி கிடையாது ஒவ்வொரு வகாபியும் தங்களை தவிர எல்லாரையும் குஃஃல அல்லது முசிறிக்குன்னு சொல்லுவாங்க நாங்க மட்டும்தான் தூய இஸ்லாத்துல இருக்கோம் தான் தொகியத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லிப்பாங்க அதான் அவங்களுடைய லாஜிக் ஆனா ட்ரெடிஷ்னல் அகலுல் சொன்னால அப்படி கிடையாது இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய ரொம்ப கொடூரமான வழிகேடுகள்ங்கிறது கொஞ்சம்தான் சில குழுக்கள் அதாவது இஸ்மாயில்ஸ் மாதிரி இந்த கொள்கை ஏன் குஃபுர்னா அவங்க இஸ்லாத்துடைய எல்லா உச்சபட்ச அதிகாரங்களையும் தங்களுடைய இமாம்களுக்கு கொடுத்து வச்சிருக்காங்க எந்த அடிப்படையிலாம் அவங்க இமாம் நினைச்சா ஹஜ்ஜையும் உம்ராவையும் கூட கேன்சல் பண்ண முடியும் இமாம் தான் சட்டம் செய்யக்கூடியவர் அவங்க நம்புறாங்க இது இஸ்லாத்துல கிடையாது அதனால அகலுல் சுன்னாவும் சியாக்களும் இவங்களை இஸ்லாத்திலே இல்லன்னு சொல்றான் அதே மாதிரி காதியானிஸ் இவங்க முகமது சல்லா அலிஸ்லாம் அவங்களுக்கு பிறகு நபி வந்தார்னு நம்புறாங்க சோ இதுவும் இஸ்லாத்துல இல்ல அதே மாதிரி அலாவிஸ் நுசைரிஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சியாக்களுடைய ஒரு பிரிவு அது என்னன்னு பாத்தீங்கன்னா அலிரலிலானோ அவங்கள கடவுள்னு நம்புறாங்க இது இஸ்லாத்துல கிடையாது வெளியே போன பிழையான நம்பிக்கை அப்புறம் பத்தொன்பது கூட்டம் இவங்க ராஷித் கலிஃபாவ தூதர்னு நம்புறாங்க அது மட்டும் இல்லாம குரான் மட்டும் போதும்னு நம்புறாங்க இதுவும் இஸ்லாத்துல கிடையாது இது மட்டும் தான் இஸ்லாத்துல இருந்து வெளியேறிய பிரிவுகள் அடுத்த கேட்டகரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க இஸ்லாத்துல இருக்கிறாங்க ஆனா வழிகெட்ட சிந்தனைகளோட இருக்காங்க உதாரணமா பன்னிரெண்டு இமாம்களை பின்பற்றக்கூடிய சியாக்கள் ஜெய்திகள் இவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இஸ்லாமிய அடிப்படை நம்பிக்கைகள் இருக்கு ஆனா அதோட சேர்த்து பல வழிகட்ட நம்பிக்கைகளும் இருக்கு அதனால இவங்க இன்னும் முஸ்லிம்கள் தான் ஆனா வலிகட்ட பிரிவுகள் இப்ப கேள்வி என்னன்னா அனுல் சுண்ணா உலகம் முழுக்க வழிகிட்ட நம்பிக்கையோட இருக்கிறவங்க எத்தனை பேர் உண்மையை சொல்லணும்னா ரொம்ப பெரிய அளவுல இருக்காங்க ஏன்னா செகுலரிசம் லிபரலிசம் பெமுனிசம் மாதிரியான மாடர்ன் ஐடியாஸ் ரொம்ப பேர் நம்பிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர் இன்னைக்கு திராவிட சிந்தனையில இருக்கிறாங்க தமிழ் தேசிய சிந்தனையில இருக்கிறாங்க பெண்ணியத்தை ஆதரிக்கிறாங்க இது எல்லாமே சுண்ணா மக்கள் மத்தியில பரவலா இருக்குது அப்ப இப்படி வழிகிட்ட சிந்தனை நம்ம சொசைட்டில நிறைய பரவி இருக்கும் போது நம்ம என்ன செய்யணும் நம்ம எல்லாரும் இப்ப புற உலகத்தோட தாக்கத்துல இருக்கிறோம் உலகமே இன்னைக்கு முஸ்லிம்களை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அதை எல்லாத்தையும் நம்ம இருக்கோம் இந்த நேரத்துல நம்ம எதிரிக்கு நம்ம உதவுற மாதிரி நடந்துக்க கூடாது முஸ்லீம்கள் அதாவது வலிகட்டுல இருக்கிறவங்களா இருந்தாலும் அவங்களும் நம்ம சகோதரர்கள் தான் அவங்களுக்கு நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும் ஒத்துழைப்பு கொடுக்கணும் ஏதாவது தாக்கம் வந்துச்சுன்னா அவங்களுக்காக நம்ம நிக்கணும் இது ஒரு ஆப்ஷன் இல்ல இது நம்ம கடமை ஆனா வஹாபிகள் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருத்தர் வலிகிட்ட சிந்தனையில இருந்தாருன்னா அவர் முஸ்ரிக்கு அவருக்கு எதிரிகள் எது செஞ்சாலும் அது சரிதான் இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் பாலஸ்தீன் முஸ்லிம்கள் தரா போறவங்கன்னு சொல்லி அவங்க தண்டனைக்கு இதுதான் காரணம்னு சிலர் பேசினாங்க இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது வஹாபிகளுடைய தவறான லாஜ் முடிவாக சொல்ல போனா வலிகேடுன்னு சொல்றதுல நமக்கு ஒரு தெளிவும் ஒரு அறிவும் இருக்கணும் அவங்க வலிகேட்டுல இருந்தாலும் நம்ம சகோதரர்கள் தான் ஒத்துழைப்பு பாதுகாப்பு உரிமை எல்லாமே நம்ம தந்துதான் அவங்களோட நம்ம இன்னும் கூட நிக்கணும் அவங்களுக்கு ஆதரவா இருக்கணும் எதிரிகள்ட்ட இருந்து அவங்களை காப்பாற்றணும் அவங்களுக்கு அவங்களோட கை கோர்த்து நிற்கணும் ஆனா வஹாபிகள் என்ன சொல்றாங்கன்னா இஸ்லாத்துல தவறான நம்பிக்கையில போனீங்கன்னா நீங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டீங்க நீங்க முஸ்ரிக்காயிட்டீங்க அதனால நாங்க அவங்களை பாதுகாக்க மாட்டோம் அதுக்கு பதிலா யூதர்களையும் நசராணிகளையும் தான் நாங்க பாதுகாப்போம் அவங்களோட சேரணும்னு சொல்றாங்க இந்த வகாபிகளுடைய லாஜிக் அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த அந்த யுத்தத்திலேயே நமக்கு நல்லா தெரிஞ்சிச்சு அக்டோபர் எட்டாம் தேதி சம்சின்னு சொல்லிட்டு ஒரு வெளிநாட்டு வஹாபி அவர் வகாபி சிந்தனையாளர் அவர் வகாபி சிந்தனையை பரப்புறவரு நான் முஸ்லிம் தாவாலாம் பண்ணுவார் அவர் என்ன பேசுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பாலஸ்தீனியர்கள் கபூர் வழிபாடு பண்றவங்க சியாவோட சேர்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழிக்கப்பட்டது நியாயம் தான் அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு அவர் அதை சொன்னதுக்கு அப்புறமா நிறைய வகாபிகள் அதை சரி காண ஆரம்பிச்சுட்டாங்க அந்த லைன்லயே அவங்களும் அதை ஏத்துக்கிட்டாங்க இது அகலுல் சுண்ணாவோட எந்த தொடர்பும் இல்லாத ஒரு வகாபி சிந்தனை தான் அதனாலதான் சொல்றேன் வழிகேடு விதிரத்து அப்படின்னு எல்லாம் பேசும்போது அதை பத்தின ஒரு சரியான பார்வையெல்லாம் நம்ம இருக்கு அஹாபிகள் கூட எல்லாரும் ஒரே மாதிரி இல்ல சிலர் நாங்க மட்டும் தான் முஸ்லீம் நீங்க எல்லாம் முஸ்ரீக்குன்னு சொல்றாங்க ஆனா ஏ எம் எம்எஃப் அலி அந்த மாதிரியான ஆட்கள்லாம் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க ஆனாலும் அவங்களோட செயல்கள் அதத்தான் காட்டுது இந்த மாதிரி சொல்லக்கூடிய வகாபிகள் எல்லாருமே யதார்த்தத்துல எண்ணிக்கையில ரொம்ப குறைவான மக்கள் தான் மத்த எல்லாருமே இந்த வகாபிய சிந்தனையினால பாதிக்கப்பட்டிருக்காங்க அவ்வளவுதான் உண்மையான வகாபிகளுடைய சிந்தனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் தங்கள் தாங்க மட்டும்தான் தொகுதில இருக்கோம் மிச்சம் எல்லாருமே வழிகேட்டுல தான் அவங்களுடைய சிந்தனை அப்படி இருக்கும்போது அதை அவங்க உண்மையா வெளிப்படுத்துறதா இருந்தா நேர்மையான முறையில அதுல அவங்க நடந்துக்கணும் இப்ப உதாரணத்துக்கு ஒரு ஒராளை காப்பர்ன்னு சொல்றீங்கன்னா வெறுமனே அவர் காஃபீரு அவர் பின்னாடி நின்று தொழுவ கூடாது அப்படிங்கிற அடிப்படையில அந்த காஃபீருங்கிற விவகாரம் முடிஞ்சிடாது அதுக்கு பதிலா இன்னும் நிறைய விவகாரங்கள் இருக்கு உதாரணத்துக்கு காஃபீரோட நீங்க திருமண உறவு வச்சிக்க கூடாது காஃபீர் அறுத்த எந்த உணவையும் நீங்க சாப்பிட கூடாது காஃபீருடைய சொத்துல உங்களுக்கு பங்கு கிடையாது அப்ப இந்த மாதிரியான இஸ்லாமிய விவகாரங்களையும் நீங்க பின்பற்றி பொது சமூக முஸ்லீம்களோட உங்களால் நடந்துக்க முடியும்னா இது எல்லாத்தையும் பொதுவா அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க இப்ப இவங்களுடைய வியாபாரத்தை எடுத்துக்கோங்க ஹஜ்ஜி முறா செய்வாங்க ஆனா அந்த ஹஜ் முரா விவகாரங்கள்ல இவங்களுடைய கொள்கைப்படி இவங்க அல்லாத இவங்க இவங்களை மாதிரி சலஃபி சிந்தனையில தொகுதி சிந்தனையில வகாபி சிந்தனையில இல்லாத மத்த எல்லாருமே காஃபீ இருங்கிற பார்வையில இருக்கிறாங்க ஆனா வியாபாரத்துல அந்த மாதிரி நடந்துக்க முடியுமா இப்ப அஜ் முராக் சுன ஜம்மா ஒருத்தர் வந்தாருன்னா கூட்டு போகத்தான் செய்யறாங்க கூட்டு போவாம இருந்தாங்கன்னா இவங்க நியாயவான் உண்மையிலே ஏன்னா அவங்கதான் காஃபீர்ல இவங்க பார்வையில அவங்க பின்னாடி நின்று மாட்டாங்க தானே அப்ப அந்த மாதிரி இவங்களால இருக்க முடியாது அப்ப வியாபாரம் தனக்கு லாபம்ங்கிற அடிப்படையில அவங்களை முஸ்லீமா பாத்துக்கிறது வியாபாரம் லாபம் அப்படின்னு இல்லாத வகையில அவங்களை காபீரா சித்தரிக்கிறது அப்ப இதனால இவங்க என்னென்ன பின்விளைவுகளை ஏற்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பொதுமக்கள் மனநிலையில இருந்து இயல்பு சிந்தனைகள்ல இருந்து மக்களை பிறளை செய்யக்கூடிய வேலைகளை நல்லாவே செய்யறாங்க அதனால எதார்த்தத்துல சியாக்களுடைய மார்க்க ரீதியான தவறுகளையும் கொள்கை முரண்பாடுகளையும் அகலில் சுண்ணாவுடைய பொதுமக்கள் நன்றாகவே புரிஞ்சு வச்சுதான் இருக்காங்க நவீன வரட்டு புத்தி கொண்ட சலஃபி பெயர் தாங்கிகள் அதை சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்ல அவங்க உண்மையிலேயே உம்மத்து மேல அக்கறையும் மார்க்கத்துல உறுதியும் உள்ளவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுடைய மன்னர்களை யூத நட்புல இருந்து விடுவிக்கட்டும் வட்டி விபச்சார மாதிரியான ஹராமான காரியங்கள்ல இருந்து தங்களுடைய நாட்டை சுத்தப்படுத்தட்டும் அக்ஸாவை விடுவிக்க ஜிஹாது செய்ய சொல்லட்டும் அதை விட்டுட்டு இந்த நேரத்துல சியாக்கள் கொள்கையை எங்களுக்கு சொல்லி தந்து தங்களுடைய மார்க்கப்பற்ற பீத்த வேணாம் முனாஃபிகுகள் எல்லா சமுதாயத்திலையும் எல்லா காலத்திலயும் இருப்பாங்க ரசூல் சலா அலுவலாம் அவங்களுடைய காலத்துல சியாக்கள் கிடையாது சுண்ணாக்கள் தான் இருந்தாங்க ஆனா முனாஃபிகுகள் இருந்தாங்க அகலுல் சுண்ணா பேசுறவங்க எல்லாரும் அகமது இபுன் ஹம்பலோ கிடையாது அகலுல் சுண்ணாவோ பேசுற பல பேரு இந்த காலத்துல ராஃபிதாக்களை விட யூத நசராணிகளோட நட்பு வைக்க துடிக்கிறவங்களா இருக்கிறாங்க ஆக சலபீனும் அகலுல் சுன்னாலும் பீத்திக்கிற சேக்குகள் அவங்களுடைய மன்னர்களுக்கு இஸ்லாத்தையும் நீதத்தையும் தக்குவாவுடைய ஆட்சியையும் ராசிதாவுடைய ஆட்சியையும் சொல்லி கொடுங்க பிறகு வந்து எங்களுக்கு சியா படம் எடுங்க